என்னோடய வீடியோவில் நிறைய பேர் தேங்காய் சட்னியை பார்த்து பார்த்தே ரொம்ப போர் அடிச்சிருப்பீங்க. அதுக்கப்புறம் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிறுபயிறு குழம்பு, அதுக்கப்புறம் கடலைக்கறி அந்த மாதிரி தான் செஞ்சிட்ருக்கேன். இன்றைக்கி காலையில் தோசை தான் செஞ்சுருந்தேன். அதனால் அதுக்கு வந்து கடலைக்கறி தான் செஞ்சுருந்தேன். கொஞ்சம் கட்டியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக எப்பவும் போல தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு கடலை வந்து நல்லா வந்து மிக்சியில் அரைச்சி சேர்த்துக்கிட்டா குழம்பு வந்து கொஞ்சம் கட்டியாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இப்போலாம் நான் யாருக்கும் வெயிட் பண்ணுறது இல்லை. இவங்களாம் வேலைக்கு கிளம்பட்டும் அதுக்கப்புறம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுறது இல்லை. ஸோ அதனால் நான் கே சீக்கிரமாகவே வந்து பார்த்திங்கன்னா டிஃபன் ரெடி ஆன உடனே யார் சாப்பிட்றாங்களோ இல்லையோ நான் சாப்பிட்றேன். ஏன்னா எனக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா உடம்பு ப்ராப்ளம் வருது. டிஃபன்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மீன் மேக்கர் இருந்தது, அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரை பண்ணி எடுத்திருந்தேன். இது வந்து எங்கள் வீட்டுக்காருக்கும் எனக்கும் ரொம்ப ஃபேவரெட்டான ஒரு டிஷ்ஷு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாமியாருக்கு சுத்தமாக இது பிடிக்காது. அதனால் அவங்களுக்கு மட்டும் தனியாக பீட்ரூட் பொரியல் செஞ்சுருந்தேன். குழம்பு எப்பவும் போல தான் தேங்காய் டிமாண்டில் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு தான் இருக்குது. அதனால் வந்து தேங்காவே அரைச்சி ஊற்றாமல் மோர் குழம்பு செஞ்சேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.